இலங்கையில் புதிய ஜனாதிபதியாக அதிக கூடிய வாக்குகளை பெற்று அனுகுமார திசாநாயக்க தெரிவாகியுள்ளார். இலங்கையில் நேற்று நடந்து முடிந்த ஜனாதிபதி தேர்தலில் மக்களின் மனதை வென்று அனுர வெற்றியீட்டுள்ளார். லோகோ லங்காசிரி எலெக்ஷன் நியூ தமிழ்வின் சினிமா கிசு கிசு. இலங்கையின் புதிய ஜனாதிபதியாக அனுர தெரிவு. Anura Kumara Dissanayake. Sri Lankan People's President of Sri Lanka. Election. Sri Lanka election two thousand twenty-four. By Sulokshi. இருபத்தேழு minutes ago. Follow us on Google News. விளம்பரம். இலங்கையில் புதிய ஜனாதிபதியாக அதிக கூடிய வாக்குகளை பெற்று அனுகுமார திசாநாயக்க தெரிவாகியுள்ளார். இலங்கையில் நேற்று நடந்து முடிந்த ஜனாதிபதி தேர்தலில் மக்களின் மனதை வென்று அனுர வெற்றியீட்டுள்ளார். இலங்கையின் புதிய ஜனாதிபதியாக அனுர தெரிவு. Anura chosen as the new president of Sri Lanka. குறைந்த வயதில் பதவியேற்றும் ஜனாதிபதி. தேசிய மக்கள் சக்தி என் பி பி கூட்டானது ஐந்து வருடத்தில் தனது மூன்று சதவீதம் வாக்கு வங்கியை ஐம்பது சதவீதம் ஈர்க்கு மேலாக உயர்த்தியுள்ளது. மக்கள் விடுதலை முன்னணி உள்ளிட்ட இருபத்தொன்று அமைப்புகளின் அரசியல் கூட்டாக அனுரகுமார திசநாயக்கவை முன்னிறுத்தி இம்முறை இலங்கை ஜனாதிபதி தேர்தலில் களம் இறங்கியது. எழுபத்தி மூன்று பேரை கொண்ட தேசிய மக்கள் சக்தியின் மத்திய குழுவில் ஆறு தமிழர்கள் உள்ளனர். இதில் இராமலிங்கம் சந்திரசேகரன், அருண் ஹேமச்சந்திரா, பேராதனை பல்கலைக்கழக முன்னாள் பேராசிரியர் விஜயகுமார், சரோஜா போல்ராஜ், கிட்னன் செல்வராஜ், கிருஷ்ணன் கலைச்செல்வி ஆகியோரும் உள்ளனர். இவர்களில் அருண் மாத்திரமே வடக்கு கிழக்கே சேர்ந்தவர். ஐம்பத்தி நான்கு வயதேயான அனுரகுமார திசநாயக்க களனி பல்கலைக்கழக பௌதிக விஞ்ஞான பட்டதாரியாவார். இன்று மாலை இலங்கையின் ஒன்பதாவது நிறைவேற்றதிகார ஜனாதிபதியாக பதவியேற்பார் என்று எதிர்பார்க்கப்படும் அனுர, சந்திரிகா குமாரதுங்கவுக்கு அடுத்ததாக இலங்கையில் குறைந்த வயதில் பதவியேற்கும் ஜனாதிபதியாகளில் ஒருவராக இருப்பார்.